வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போ அப்டேட்ஸ் போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Welcome to Chola Nattu Samayal. வித்தியாசமான டிஷ்ஷஸை பார்த்துட்டு வர நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு வித்தியாசமான டிஷ் தான். மட்டன் கீமா வடை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மட்டனே இல்லாமல் அதே டேஸ்ட்டில் ஒரு வடை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pallakai vadai. இந்த வடையை நீங்கள் செஞ்சு யாருக்காவது கொடுத்து பாருங்களேன், நீங்களாக சொல்கிற வரைக்கும் இது எதில் செஞ்சுருக்கீங்கிறதே யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. pallakai vadai செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பலாக்கா ரெண்டு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ஆறு பச்சை மிளகா, மூணு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். முதல்ல பலாக்காயை இப்படி ரெண்டாக வெட்டி ஒரு பேப்பரில் வைங்க. ஏன்னா நீங்கள் வெட்டின உடனே பால் நிறையா வரும். அதுலேருந்து பாலெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த மேலே உள்ள தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்ச க்யூப்ஸை நல்லா வாஷ் பண்ணணும். அதாவது நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். நல்லா வேக விட்டுடுங்க. வேக விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் மிக்சியில் லைட்டாக ஒரு சுற்று சுற்றுங்க. அதாவது ரிவர்ஸில் சுற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பொட்டுக்கடலை, பெரு ஜீரகம், பச்சை மிளகா எல்லாமே வச்சுருந்தோம்ல, எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுருந்து அரைச்ச அந்த பலாக்காயில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துருக்கோம். கூட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடுசாக நறுக்கி நம்ம சேர்த்துடுறோம். நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்தாதான் உங்களுக்கு வடையோட நம்ம பெ இது கலந்து பெசரும் போது நல்லா வரும். இதோட அரைச்சி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை கலவையையும் நம்ம சேர்த்துடுறோம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசு பொடுசாக நறுக்கி இதோட சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நம்ம போட்டு நல்லா நம்ம அப்படியே கையிலே பிணையணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு அந்த உப்பு எல்லாமே அதில் நல்லா சாந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வடை மாதிரி ஷேப்பில் தட்ட ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் அடுத்து நம்ம எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டுடுறோம். எண்ணெய் நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வடையை போட்டு எடுக்கலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் ஆனோன்னா இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது சுவையான pallakai vadai ரெடி. நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பா சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை மறக்காமல் பதிவு பண்ணிவிடுங்க. நன்றி.